2 வருடம் ஓடிவிட்டது. ராஜாவிடமிருந்து சுதாவுக்கு போனே வரவில்லை. சுதாவின் பெற்றோர்கள் மிகவும் கவலைப்பட்டார்கள். சுதாவின் அப்பா செய்து வந்த வியாபாரத்தில் பெருத்த நஷ்டம் ஏற்பட்டு அவர்கள் குடும்பம் நாளடைவில் மிகவும் நலிந்து விட்டது. சுதாவின் அம்மா அப்பாவும் வாழ்க்கை நடத்தவே மிகவும் கஷ்டப்பட்டு வந்தார்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட நஷ்டத்தை ஈடுகட்ட அவருக்கு பணம் வேண்டியிருந்தது. அடுத்த வார ஞாயிற்றுக்கிழமை சுதாவின் அப்பா மதுரையில் வசிக்கும் தன் தம்பியிடம் ஒரு 2 லட்சம் ரூபாய் கடன் வாங்கிக் கொண்டு வரலாம் என்று நினைத்து சுதாவிடம் சொல்லிவிட்டு மனைவியை அழைத்துக் கொண்டு ஒரு டாக்சியில் மதுரைக்கு கிளம்பினார். துரதிர்ஷ்டவசமாக சுதாவின் பெற்றோர்கள் அவர்கள் சென்றிருந்த கார் ஒரு விபத்துக்கு உள்ளாகி இருவரும் விபத்து நடந்த இடத்திலே இறந்து விட்டார்கள். அம்மா அப்பா இறந்து போன செய்தியை கேட்டு இடிந்து போனாள் சுதா. எப்பவும் தன் கணவன் ஞாபகமாகவே இருந்து வந்தாள் சுதா. ஒரு மாதம் கழித்து சுதாவுக்கு அவள் மனு போட்ட டீச்சர் வேலை கிடைத்தது. சுதா பையன் ரமேஷை கஷ்டப்பட்டு படிக்க வைத்தாள். ரமேஷும் தன் குடும்ப நிலையை நன்றாக புரிந்து கொண்டு கஷ்டப்பட்டு படித்து கொண்டு வந்தான். ரமேஷ் +2 முடித்ததும் சுதா ரமேஷை BE சேர்த்து படிக்க வைத்தாள். ரமேஷ் 4 வருடங்கள் கஷ்டப்பட்டு படித்து வந்து BEயில் ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணினான். ரமேஷ் எல்லா IT கம்பெனிகளுக்கும் எல்லா வேலைக்கும் அப்ளிகேஷன் போட்டு கொண்டு வந்தான். ஒரு மாதம் ஆனதும் ரமேஷுக்கு பெங்களூரில் இருந்த ஒரு IT கம்பெனியில் இருந்து இன்டர்வியூக்கு வர சொல்லி ஒரு லெட்டர் வந்தது. லெட்டரை படித்த ரமேஷும் சுதாவும் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். சுதா தான் வேலை செய்து வந்த பள்ளிக்கூடத்திற்கு 3 நாள் லீவு போட்டுவிட்டு ரமேஷை அழைத்து கொண்டு பெங்களூர் போய் ஒரு ஹோட்டலில் தங்கினாள். இன்டர்வியூ அன்று காலையிலே சுதா எழுந்து குளித்துவிட்டு சுவாமியிடம் அவளுக்கு தெரிந்த சில மந்திரங்களை எல்லாம் சொன்னாள். பகவானே, ரமேஷ் இந்த இன்டர்வியூ நல்லா பண்ணி அவனுக்கு இந்த IT கம்பெனியிலே வேலை கிடைக்க அருள் புரியப்பா என்று வேண்டிக் கொண்டு ரமேஷை எழுப்பி அவனை இன்டர்வியூக்கு ரெடி பண்ணி கொள்ள சொன்னாள். ரமேஷ் ரெடியானதும் இருவர் அருகில் இருந்த ஒரு ஹோட்டலுக்கு போய் டிபன் காபி சாப்பிட்டார்கள். பெஸ்ட் ஆஃப் லக் என்று சொல்லி ரமேஷின் கையை பிடித்து குலுக்கி சொல்லிவிட்டு அவனை ஒரு ஆட்டோவிலே ஏற்றி அனுப்பிவிட்டு சுதா ஒரு ஆட்டோவை பிடித்து ஹோட்டலுக்கு வந்தாள். ரமேஷ் இன்டர்வியூ வந்த லெட்டர் இருந்த IT கம்பெனிக்கு வந்தான். 10 பேருடன் ரமேஷ் அந்த கம்பெனி கொடுத்த ஒரு புரோகிராமை எழுதினான். அந்த கம்பெனி ஆபீசர் வந்தவுடன் எல்லோரும் அவர்கள் செய்த புரோகிராமை கொடுத்தார்கள்.
சீப் மேனேஜர் எல்லாரும் செய்து இருந்த புரோகிராமை பார்த்து விட்டு 5 பேரை செலக்ட் பண்ணி விட்டு அவர்களை மதியம் 2 மணிக்கு பர்சனல் இன்டர்வியூக்கு வர சொன்னார். மதியம் சரியாக 2 மணிக்கு இன்டர்வியூ ஆரம்பித்தது. ரமேஷின் பயோடேட்டாவை சீப் மேனேஜர் ராஜா பார்த்தார். அப்பா பேர் என்ற இடத்தில் ராஜா என்று போட்டிருந்தது. சட்டென்று தலையை நிமிர்த்து ரமேஷை கவனித்தார். ராஜா கேட்ட கேள்விகளுக்கும் ரமேஷ் புத்திசாலித்தனமாக பதில் சொன்னான். அசந்து போய் விட்டார் சீப் மேனேஜர் ராஜா. பிறகு ரமேஷை பார்த்து please come to my room at 5 o'clock and collect your file, appointment order என்று சொல்லி அனுப்பினார் ராஜா. ரூமில் உட்கார்ந்து கொண்டு ரமேஷ் யாராக இருக்கும்? ஒருவேளை நம்மை விட்டுவிட்டு 2 வயதில் அம்மாவோடு போன நம்ம பையனா இருக்குமோ? அவன் அப்பா பேரும் ராஜான்னு போட்டிருக்கே, பார்க்க என்னப் போலவே இருக்கானே. அப்படி ஒருவேளை இந்த பையன் என் குழந்தை ரமேஷாக இருந்தால் நம்மைவிட அதிர்ஷ்டசாலி யாராக இருக்க முடியும்? கடவுளே இவன் என் பையனாக இருக்க வேணுமே என்று தன் மனதில் வேண்டிக் கொண்டான் ராஜா. மணி ஐந்தடித்தது. செகரட்டரி எல்லாருடைய அப்பாயின்ட்மென்ட் ஆர்டர்களையும் கொண்டு வந்து ராஜா டேபிளில் வைத்தாள். ராஜா ரமேஷ் ஆர்டரை மட்டும் தனியாக எடுத்து வைத்து விட்டு மற்ற 4 பேருடைய ஆர்டர்களையும் அவர்களை வரச் சொல்லி விட்டு அனுப்பினார். ராஜா கடைசியாக ரமேஷை கூப்பிட்டார். ரமேஷ் உள்ளே வந்தவுடன் take your seat Mister Ramesh என்று சொன்னார். Thank you sir என்று சொல்லிவிட்டு ரமேஷ் பவ்யமாக உட்கார்ந்தான். ரமேஷ் உன் பாதர் பேர் ராஜான்னு போட்டிருக்கு, உன் அம்மா பேர் என்ன என்று கேட்டுவிட்டு ஒருவித எதிர்பார்ப்போடு பார்த்துக் கொண்டு இருந்தார் ராஜா. என் அம்மா பேர் சுதா சார் என்று சொன்னான் ரமேஷ். தன் சந்தோஷத்தை அடக்கிக் கொண்டு what is your father doing என்று கேட்டு ரமேஷின் முகத்தையே பார்த்துக் கொண்டு இருந்தார் ராஜா. ஒரு நிமிஷம் மௌனமாக இருந்து விட்டு I really don't know sir. எனக்கு 2 வயசாக இருக்கும் போது என் அம்மா அவரை விட்டு பிரிஞ்சு வந்துட்டாங்க என்று சொல்லி தலையை தொங்கப் போட்டுக் கொண்டான் ரமேஷ். ராஜா தன் சீட்டை விட்டு எழுந்து வந்து my dear Sun, நான்தான்டா உன் பாதர் என்று சொல்லி ரமேஷை கட்டிக் கொண்டார். அவர் கண்களில் இருந்து வழிந்த கண்ணீர் ரமேஷின் சர்ட்டை நனைத்தது. நீங்க தான் என் அப்பாவா என்று சொல்லி ரமேஷும் தன் அப்பாவை கட்டிக் கொண்டான். இன்டர்வியூக்கு போன பையன் இன்னும் வரலையே என ஓட்டல் ரூம் வராண்டாவில் நின்று கொண்டு ஓட்டல் வெளிவாசலையே பார்த்துக் கொண்டிருந்தாள் சுதா. ஓட்டல் வாசலில் ஒரு இன்னோவா கார் வந்து நின்றது. வெள்ளை யூனிபார்ம் தொப்பி அணிந்த ஒரு டிரைவர் ஓடி வந்து கதவை திறந்தான். ரமேஷ் ராஜாவுடன் காரில் இருந்து கீழே இறங்கினான். சுதாவுக்கு ரமேஷ் யார் இவ்வளவு விலை உயர்ந்த காரில் அழைத்து வருகிறார்கள் என்று யோசனை பண்ணிக் கொண்டு இருந்தாள். ரமேஷ் அம்மா அம்மா யார் வந்திருக்கான்னு பாரேன் என்று கத்திக் கொண்டே ஓடி வந்தான்.
ராஜாவை பார்த்ததும் சுதாவுக்கு தான் காண்பது கனவா நனவா என்று புரியவில்லை. ஒரு நிமிஷம் அவள் மனம் ஆனந்தத்தில் திளைத்தது. சுதா ஓடிப்போய் ராஜாவின் கால்களில் விழுந்து, என்னை மன்னிச்சிடுங்க, என்னை மன்னிச்சிடுங்க. உங்களையே சந்தேகப்பட்டு தீர விசாரிக்காம நான் அவசர முடிவு எடுத்துட்டேங்க என்று சொல்லி ராஜாவின் கால்களை கட்டிக் கொண்டு ஓவென்று கதறி அழுதாள். மெல்ல அவள் தோள்பட்டையை தொட்டு, எழுந்திரு சுதா. அழாதே, அதான் நானே வந்துட்டேனே. நம்ம பையன் நம்ம ரெண்டு பேரையும் ஒண்ணா சேர்த்து வச்சிட்டான். சுதா, நீ இவனை இவ்வளவு படிக்க வச்சு இன்டெலிஜென்ட்டா எப்படி வளர்த்தே என்று சொல்லி அவளை எழுப்பினான். உங்க ரத்தமாச்சேங்க, அந்த மூளை எங்கேங்க போகும்? அவன் என்னைப் போலவே அசடு இல்லீங்க. நான் தாங்க முட்டாள், நான் தாங்க அசடு என்று சொல்லிக் கொண்டு அவன் மேல் விழுந்து விக்கி விக்கி அழுதாள் சுதா. உடனே ராஜா, நீ மட்டும்தான் அசடு இல்ல சுதா, நானும் தான். கல்யாணம் ஆகி 2 வயசுல ஒரு குழந்தை இருந்தும் நான் என் செக்ரட்டரி மேல கொஞ்சம் ஆசைப்பட்டது தப்புதான். அந்த தப்புக்கு கடவுள் எனக்கு இந்த பிறவியை கொடுத்து தண்டிச்சிருக்காரு என்று சொன்னபோது சுதா கை மேலே ராஜா கண்களில் இருந்து ஒரு கண்ணீர் சொட்டு விழுந்தது. கொஞ்ச நேரம் ஆனதும் ராஜா சுதாவை பார்த்து, உங்க அப்பா அம்மா எப்படி இருக்காங்க சுதா என்று கேட்டான். சுதா தான் சென்னையை விட்டு திருச்சிக்கு வந்ததிலிருந்து நடந்த எல்லாவற்றையும் விவரமாக சொன்னாள். ராஜா மிகவும் வருத்தப்பட்டான். பல வருஷங்கள் பிரிந்த தம்பதிகள் ஒன்று கூடினால் சந்தோஷத்திற்கு குறைவேது?